ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டுள்ள விழுப்புரம் மாவட்டத்தில் நடுவண் குழுவினர் ஆய்வை தொடங்கி நடத்தி வருகின்றனர். ஃபெஞ்சல் புயல் காரணமாக அதிக கனமழை பெய்ததால் கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட 14 மாவட்டங்களில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதோடு பெரும் சேதமும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் புயல் பாதிப்புகளை பார்வையிட நடுவண் குழுவை அனுப்ப வேண்டும் என்று தமிழக அரசு கோரிக்கை விடுத்தது. இதனை ஏற்று வெள்ள சேதங்களை நேரில் பார்வையிட நடுவண் அரசு குழு ஒன்றை அனுப்பி வைத்துள்ளது. இந்நிலையில் நடுவண் அமைச்சரவை இணை செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான நடுவண் குழுவினர் நேற்று மாலை சென்னை வந்தனர். தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை அவர்கள் நேரில் சந்தித்து பேசினர். அப்போது தமிழகத்தில் வெள்ள பாதிப்பால் ஏற்பட்ட பேரழிவிற்கு தற்காலிக மற்றும் நிரந்தர மறுசீரமைப்பு பணிகளுக்கு ரூபாய் 6,675 கோடி நிதி வழங்க வேண்டும் என்று கூறி அதற்கான முழு விவரங்கள் அடங்கிய கோரிக்கை மனுவை முதலமைச்சர் அவர்களிடம் அளித்தார். இந்நிலையில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் மத்திய குழு இன்று ஆய்வு செய்கிறது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் ராஜேஷ் குப்தா தலைமையிலான குழுவினர் இன்று ஆய்வை தொடங்கினர். பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்ட குழுவினர் விக்கிரவாண்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கனமழையால் சேதமடைந்த நெல் மூட்டைகள் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்தனர். வருவாய்த்துறை செயலாளர் அமுதா, மாவட்ட ஆட்சியர் பழனி ஆகியோர் நெல் மூட்டைகள் பாதிப்பு குறித்து குழுவினரிடம் விளக்கம் அளித்தனர். விளைநிலங்களையும் பார்வையிட்டு ஆய்வு செய்யும் நடுவண் குழு விவசாயிகளை சந்தித்து பாதிப்பு விவரங்களை கேட்டறியவும் திட்டமிட்டுள்ளது.